பிரதமர் உட்பட பேசும் பொழுது நாங்க நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம், முன்னூத்தி எழுபது இடங்களில் வெற்றி பெறுவோம் என்ற பரப்புரையை தொடர்ந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய bjp வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நேரத்திலே தான் அவர்களுக்கு எதிராக நம் வைக்கக்கூடிய வாதம் இந்தியா வெல்வது நிச்சயம். இதில் இரண்டு அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய நாடே தோற்று போகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வெற்றி என்பது இந்த நாட்டின் தோல்வி. இன்னொன்று, நம்முடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்தியா என்ற அந்த கூட்டணி வெல்ல வேண்டும். கர்நாடகாவிலே bjp தூக்கி எறியப்படும் என்ற அந்த நிலை வரும் என்பதை எத்தனை பேர் எதிர்பார்ப்போம்? கேரளாவிலே அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாத ஒரு நிலையிலே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவங்கள பத்தி நம்ம பேசவே வேண்டிய அவசியம் இல்லை என்ற நிலையிலே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த நாடு வெற்றி பெறும், ஆட்சி அங்கே மாற்றப்படும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும்.